ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 22. ச்சே, அவளுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது? எல்லாம் அந்த எட்வின் கொடுக்கிற தைரியம்தான். இருக்கட்டும் என்று கருவியவர், சக்தி, அவ சின்ன பொண்ணு, ஏதோ அவசரத்தில் இப்படி புரியாமல் பண்ணிட்டா. நான் இப்போவே அடுத்த ஃப்ளைட்டில் அமெரிக்கா போய் அவளை கூட்டி வர்றேன் என்றார். எதுக்கு சார் இந்த தேவையில்லாத வேலை? அவ ஒரு டாக்டர், நல்லது கெட்டது அவளுக்கு தெரியாதா? சரி, தெரியலேனா சொல்லி கொடுக்கலாம், தப்பில்லை, பெத்தவங்க கடமை அது. ஆனால் அதுக்காக ரெண்டு பேரை இப்படி பிரிப்பீங்களா? அதை விட கீழ்த்தரமான வேலை என்னை ஏமாற்றியது. என்கிட்ட உண்மையை சொல்லணுமா இல்லையா? இப்போ உங்கள் பொண்ணும் உங்களை மாதிரியே ஏமாத்திட்டு போயிட்டா. இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் இனி எந்த தொடர்பும் இல்லை. குட் பை என்றவன் கிளம்பிவிட்டான். மும்பை ஹாஸ்பிட்டல் சேர்மன், டீன் எல்லாரும் அவனுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்க, அவன் அவர்கள் இருவரிடம் மட்டும், இது ஒரு நாடகம் சார், அவளை அமெரிக்காவில் உள்ள அவளுடைய காதலனோட அனுப்ப நான் போட்ட நாடகம்தான் இது என்றதும் தான் அவர்கள் நிம்மதியானார்கள். அந்த நிலையிலும் வாடகைக்கார் எடுத்துக்கொண்டு அவன் மருத்துவமனை சென்று அந்த ஆபரேஷன் செய்த நோயாளியை பார்த்து விட்டு தான் சென்னைக்கு விமானத்தில் திரும்பினான். பக்கத்து இருக்கை காலியாக இருந்தது. திரும்பும்போது ஷர்மிளா வரமாட்டாள் என்று தெரிந்தும் டிக்கெட் போட்டான். ஏனென்றால் போடும் வேடத்தை சரியாக போடணுமே. சென்னை வந்தவுடன் அவன் முதலில் செய்தது முன்பே யோசித்தபடி முதலில் வீடு வாங்கணும். இப்பத்தான் பூமதிக்கு பணம் கொடுக்க வேண்டியது இல்லையே, வீட்டையே அவள் பெயருக்கு வாங்கிவிடணும் என்று நினைத்து தான் தனக்கு தெரிந்த டாக்டர் நண்பர்களிடம் சொல்லி வைத்து அப்பார்ட்மெண்ட் வீடுகளாக பார்த்தான். இதற்கு இடையில் அந்த மும்பையில் டாக்ஸி ஓட்டும் நண்பனை அழைத்து நன்றி சொன்னான். அவன் சென்னையில் இருந்தபோது பார்த்து பழகியவன். முதலில் இங்கேதான் டாக்ஸி ஓட்டினான். பிறகு அவன் காதலி மும்பை வாசி தமிழ் பெண், திருமணம் செய்து கொண்டு அங்கே செட்டிலாகி விட்டான். எப்போதும் தொடர்பில் இருக்கும் நண்பன். இந்த நிலையில்தான் குணசீலன் சக்திவேலிடம், நீ நேரடியாக வந்து என் மாமா ஆயா கிட்ட பொண்ணு கேளு, கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அப்புறம் பார்த்துக்கலாம். எப்பவும் சொல்கிறேன், ஆயா மாமா அப்பச்சி சந்தோஷமாக ஒத்துக்குவாங்க. ஆனால் உன் அத்தை மக ரத்தினம் இருக்காளே, சரியான ராங்கி, சுயமரியாதை பிடிச்ச சுந்தரி, அவ உன்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவா. அவளை நீ கெஞ்சினா மிஞ்சுவா. எப்பவும் அவகிட்ட முறைச்சிக்கிட்டு ரங்கட் பாயா இரு, உன் குணமே அப்படித்தானே. ஆனால் அதை அத்தை மக கிட்ட நீ ரொம்ப சாஃப்டாக இருப்பியே, அப்படி இருந்தால் வேலைக்கு ஆகாது தம்பி. ஆமாம் சொல்லிட்டேன், முதலில் நீ வந்து பொண்ணு கேளு, உன்னோட கல்யாணத்தை நிறுத்திடணும் அப்படின்னு உன்னோட கல்யாணத்தை நிறுத்திட்டியே, அப்புறம் என்ன என்றான். சக்திக்கு அவன் சூழ்நிலையும் புரிந்தது. அவன் பொறுமையாக இருக்கலாம். நோயும் அதனால் அவதிப்படும் நோயாளிகளும் காத்திருக்க முடியாதே. எனவே சீக்கிரம் திருமணத்தை முடிக்கணும், அதற்குள் வீட்டை வாங்கி விடணும் என்று அன்று காலையிலேயே வீடு பார்க்க கிளம்பிவிட்டான். புரோக்கர் 4 வீடுகள் சொல்லி இருக்கார். அவன் முன்பே சொல்லிவிட்டான், வீடு ஏர்போர்ட் ஏரியாவில் கிடைத்தால் நல்லது. ஏனென்றால் அவனுக்கு அதிகம் வெளிநாட்டுக்கு போக வேண்டி வரும். அவனுடைய குருவும் ஆராய்ச்சியாளருமான ஸ்மித் பல மருத்துவமனைகளோடு தொடர்பு உள்ளவர். சிக்கலான ஆபரேஷன் என்றால் இவனைத்தான் கூப்பிடச் சொல்லுவார். மேலும் உள்நாட்டிலும் வேறு ஊர்களுக்கு போய் வர ஃப்ளைட் பயணம்தான் பெஸ்ட்டு. எனவேதான் சென்னையில் ஏர்போர்ட் பக்கம் பார்க்க சொன்னான். ஏர்போர்ட் இருக்கும் ஏரியாவுக்கு பக்கத்து ஏரியாவில் இப்போது புதிதாக கட்டிய கேட்டட் கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட் வீடுகள் சிலது இருக்கு, வந்து பாருங்க சார் என்றான். இவனும் கிளம்பி விட்டான். 3 வீடுகள் பார்த்தான். எல்லாம் நன்றாகத்தான் இருந்தது. ஆனாலும் 4வது அப்பார்ட்மெண்ட்டிற்கு கிளம்பினான். வாடகைக்கு குடியிருக்கலாம் என்றால் சரி போதும், பிடித்தால் இருப்போம், இல்லைன்னா காலி பண்ணிட்டு அடுத்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கலாம். சொந்த வீடு வாங்கணும் என்றால் எல்லாத்தையும் யோசிக்கணுமே. அந்த 4வது அப்பார்ட்மெண்ட்டை பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப பிடித்து விட்டது அவனுக்கு. ஏனோ பார்த்த நொடி அந்த வீடு இது உன்னோடது தான், நான் உனக்காகத்தான் காத்திருக்கேன் என்று சொல்லுவது போல் தோன்றியது. எல்லாவற்றையும் நன்றாக சுற்றி பார்த்தபோதுதான் லிப்டில் இருந்து இறங்கிய அனில் ரெட்டி சக்திவேலை பார்த்துவிட்டு ஹலோ டாக்டர் என்று வந்தான். அவனை பார்த்ததும் தெரிந்தது, இங்கே சென்னையில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ஆபரேஷன் சென்ற போது பார்த்தவன் இந்த சுனில் ரெட்டி. அவனும் கார்டியாலஜிஸ்ட் டாக்டர் தான். எனவே கைகுலுக்கிய சக்திவேல் நலம் விசாரித்துவிட்டு இங்கே தான் வீடு வாங்கலாம்னு பார்க்க வந்தேன் என்றான். ஓ அப்படியா, குட், நைஸ் செலெக்ஷன். நான் இங்கே தான் குடியிருக்கிறேன், 10வது ஃப்ளோர் என்றான். பிறகு அந்த அப்பார்ட்மெண்ட் பற்றி நன்றாக விசாரித்தான். சுனில் எல்லாம் சொன்னவன், சார் ப்ளீஸ் வாங்க, என் வீடு இங்கே தான், என் மனைவி உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா என்றான். அப்படியா, அவங்களுக்கு என்னை தெரியுமா? இல்லை, அவளும் ஒரு டாக்டர் அதுதான் என்றான். இவ்வளவு தூரம் மதித்து கூப்பிடும்போது மரியாதைக்காக போய் பார்த்து 2 வார்த்தை பேசிவிட்டு கிளம்பி விடலாம் என்றுதான் சக்திவேல் சென்றான். அதுவும் அங்கேயே அவன் வீடு வாங்கி குடியிருக்கப் போகிறான் என்றபோது ஆட்கள் தெரிந்து கொள்வது நல்லது தானே. காலிங் பெல் அடிக்க வந்து திறந்தாள் மெய்யம்மை. ஏய் மெய்யூ, இங்கே பாரேன் யார் வந்திருக்காங்கன்னு என்று சுனில் ஆர்வமாக ஆர்வமாக கத்த, அப்படி யாருடா அது என்று சக்திவேலை பார்த்த உடனே புரிந்து போனது. டாக்டர் சக்திவேல் என்று மெய்யம்மை கேட்க, எஸ், எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சீங்க என்று சக்திவேல் கேட்க, சுனிலோட லவ்வர் நீங்கள், அவன் உங்களை பற்றி வர்ணிச்சு சொல்லியிருக்கானே பார்க்கலாம், நான் கூட சும்மா உல்ட்டா அடிக்கிறான்னு தான் நினச்சேன், சான்ஸே இல்லை, நீங்கள் சுனில் சொன்னபடி தான் இருக்கீங்க, உட்காருங்க வாங்க என்று சோஃபாவை காட்டி அமரச் சொன்னாள். இருங்க சார், காஃபி போட்டுக்கொண்டு வர்றேன் என்று மெய்யம்மை கிளம்ப, மெய்யூ சார் இப்படியெல்லாம் நம்ம வீட்டுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப அபூர்வம், உன் காப்பியை கொடுத்து விரட்டி விட்டுறாத, ப்ளீஸ் போய் பூமதியை போட சொல்லு என்றான். அந்த பேரை கேட்டதும் ஜெர்கானான் சக்தி. ஒருவேளை அவள்தானா என்ற படபடப்பு. அவன் இங்கும் அங்கும் ஆர்வமாக கண்ணை திருப்பினான். ஒரு அறையின் முன் நின்ற மெய்யம்மை, பூமதி பாப்பாவை என்கிட்ட கொடுத்துட்டு போய் ஒரு நல்ல காஃபி போடு என்றாள். இதோ வரேன்கா என்றவள் பாப்பாவை தூக்கி கொண்டு வெளியே வந்தவள் அங்கே யாரையும் அவள் கவனிக்கலை. எங்க சம்மத்து குட்டி ஏன் அழுகுது? அம்மா கிட்ட போகணுமா? என் பட்டுக்குட்டி என்று அழகாக குழந்தையை தோளில் போட்டு தட்டி கொடுத்தபடி சமையல் அறைக்குள் சென்றவள் பாப்பாவை வைத்து கொண்டே காஃபி போட்டாள். குட்டிம்மா அம்மா கிட்ட வா, சித்தி காப்பி போடட்டும் என்று மெய்யம்மை சொல்ல, குழந்தையோ அம்மாவிடம் வரமாட்டேன் என்று பூமதியின் தோளில் சாய்ந்து கொண்டு செல்லம் கொஞ்சியது. பாத்தியா சுனில், உன் பொண்ணு என்கிட்ட வரமாட்டாளாம் என்று மெய்யம்மை சொல்லிக்கொண்டே பூமதி போட்ட காப்பியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து சக்திவேலிடம் கொடுக்க, வாங்கியவன் டீப்பாயில் வைத்துவிட்டு அடுப்படியை பார்க்க உள்ளே இருந்து வந்த பூமதி, அண்ணா சக்கரை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் போட்டேன் என்றபடி சுனிலை பார்க்க, அப்போதுதான் அவன் அருகில் அமர்ந்து எள்ளும் கொள்ளும் வெடிக்க அமர்ந்திருந்த சக்திவேலைத்தான் பார்த்தாள். பார்த்த நிமிடம் அதிர்ந்துதான் போனாள். சக்திவேலும் அவள் அறையில் இருந்து வெளியே வந்தபோது இனிதாக அதிர்ந்தான். ஏனென்றால் அவன் பூமதியை நேரில் பார்த்து கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டதே. இப்போது அவள் வீட்டிற்குள்ளேயே ஏசியில் இருப்பதால் தோலின் நிறம் மாறி மாநிறமாக இருந்தவள் சற்று நிறம் கூடி மெய்யம்மையின் அறிவுரைப்படி சுடிதார் அழகானதாக போட்டு ஆள் பார்க்க நன்றாக இருந்தாள். ஏன் அப்பச்சியே போன வாரம் வந்து பார்த்துவிட்டு சென்றவர் கூட பரவாயில்லையே, சென்னை உனக்கு நல்லா செட் ஆகுது போல, ஆள் நல்லா இருக்கிறாய், சந்தோஷம் என்றார். அவளை பார்த்ததும் பிடித்து போனது சக்திவேலிற்கு. இளம் பெண்ணாக இருந்தாலும் கூடவே கம்பீரமும் இருந்தது. திரும்பி வந்தவள் அவனை கண்டதும் அதிர்ந்து விழிக்க அவன் கோபத்தோடு இருந்தான். இருவரின் முகத்தை பார்த்து புரியாமல் விழித்தது கணவன் மனைவி. தங்களுக்குள் ஜாடையாக பார்த்தார்கள். சுதாரித்த சுனில், பூமதி உனக்கு டாக்டரை தெரியுமா என்று கேட்க, அதுவரை அதிர்ச்சியில் நின்றவள் சுதாரித்து எனக்கு தெரியாது என்று உள்ளே போக திரும்பினாள். பூமதி, இன்னைக்கு நைட் நம்ம ஊருக்கு போகணும், கிளம்பி ரெடியா இரு, நான் வந்து கூட்டிட்டு போறேன் என்றான் சக்தி. நான் எங்கேயும் வரல, யார் கூடவும் வரமாட்டேன் என்றாள் பிடிவாதமாக. நீ நினைச்சாலும் யார் கூடவும் போக முடியாது, என் பொண்டாட்டி என் கூடத்தான் வரணும், வர முடியும்.
மெய்யம்மை அப்பச்சிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நாம் பெண் கேட்டு வர்றோம்னு சொல்லுங்க. என்ன வருவீங்க தானே? எனக்கு யாரும் இல்லை, நான் அனாதை என்றதும் தான் தாமதம். அங்கே கிடந்த குழந்தையின் பொம்மையை தூக்கி சக்திவேல் மேல் எறிந்து விட்டாள் பூமதி. அதை கண்டு கொள்ளாதவன் கிளம்பி ரெடியா இரு என்றவன் வரேன் என்று கிளம்ப கூடவே வந்த சுனில் லிஃப்டில் ஏறும் முன், நிஜமாவாசா என்றான். இவ என் அத்தை மகள். அனாதையா நின்ன என்னை ஆதரித்து படிக்க வச்சது இவதான். என்னுடைய முட்டாள்தனத்தால் சின்ன தப்பு பண்ணிட்டேன், அதுதான் கோபமாக இருக்கா. சமாளிக்கலாம். அவளை வெளியே விட்டுடாதீங்க, என் மேலே உள்ள கோபத்தில் கிளம்ப பாப்பா, அவளுக்கு சென்னை புதுசு என்றான். பிறகு விடைபெற்று வெளியே வந்தவன் காத்திருந்த காரில் ஏறினான். முதலில் போன் எடுத்து குணாவை கூப்பிட்டு நடந்ததை சொன்னான். அப்படி கண்டுபிடிச்சிட்டியா? நல்லது. என்ன உன் அத்தை மக ராங்கி ராங்கி காட்டினாளா? சமாளி, கெஞ்சின கொஞ்சின உன்னை காலில் போட்டு மிதிச்சிருவா. கொஞ்சம் டெரர் பீஸா இருடா என்றான். உடனே பூமதி சித்தப்பாவின் ஃபோன் நம்பரை குணாவிடம் இருந்து வாங்கியவன், நாளைக்கு பொண்ணு பார்க்க உங்கள் வீட்டுக்கு வர்றேன். பொண்ணு பூமதி வீட்டுக்கு வரணும் என்று ஃபோனை வைத்து விட்டான். அவர் அலறி அடித்து அப்பச்சிக்கு ஃபோன் அடிக்க அவர் வேறு யாருடனோ பேசிக்கொண்டு இருந்தார். ஆமாம், மெய்யம்மை உடனே அப்பச்சிக்கு ஃபோன் பண்ணி விவரம் சொல்ல கேட்டவருக்கு சந்தோஷம்தான். ஆனால் ஃபோனில் பேசின பூமதியோ, எனக்கு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமில்ல அப்பச்சி என்றாள். என்ன பூமதி லூசு மாதிரி பேசுகிற? சக்திவேல் உன்னை பெண் கேட்டு நாளைக்கு வரப்போகிறான், நீ என்னடானா மாட்டேன்னு சொல்கிற, அப்படின்னா என்ன அர்த்தம் என்று கேட்க, எனக்கு மச்சான் வேண்டாம்னு அர்த்தம். அப்படியா, சரி, இம்புட்டு நாள் நாங்கள் நீ சக்திவேல் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலைன்னு தான் நீ சோகமாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ சக்திவேலை நீ வேண்டாம்னு சொல்லிட்ட. குணசீலன் உன்னை கட்டிக்க ரெடியாக இருக்கிறான், அவனை கல்யாணம் பண்ணிக்க. இல்லையா என் மகன் உனக்கு சென்னையில் ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கிறான், அதையே முடிச்சிருவோம். நீ நாளைக்கு கிளம்பி என் மகன் மருமகளோட ஊருக்கு வந்துரு. குணசீலன் இல்லைன்னா அந்த சென்னை பையன் 2 பேரில் ஒருத்தரை நீ கல்யாணம் பண்ணிக்கணும். நானும் உன் அப்பத்தா சித்தப்பாவும் முடிவு பண்ணிட்டோம், சரியா? ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேரு என்று எப்போதும் இல்லாத மாதிரி கோபமாக பேசி போனை வைத்து விட்டார் அப்பச்சி. மெய்யம்மை கிட்ட போனை கொடுத்த பூமதி தன் அறையில் படுத்து அழுதாள். அவளை சமாதானப்படுத்த உடனே போன மனைவியை தடித்த சுனில், விடு, முதல்ல அதிர்ச்சி குறையட்டும், அழுது தீர்க்கட்டும், அப்புறம் போய் பேசு என்றான். அவர்களால் நம்பவே முடியலை. சக்திவேலின் அத்தை மகள்தான் சுமதி பூமதி என்பதை மெய்யம்மை தன் அத்தையிடம் ஃபோன் பண்ணி பேச அவரும் உண்மைதான் என்றார். சக்திவேலுக்கு கூட சக்திவேலுக்கு அப்பச்சி மேல் வருத்தம், என்கிட்ட கூட சொல்லலையே என்று. ஆனால் அப்பச்சி உடனே சக்திவேலுக்கு ஃபோன் பண்ண எடுத்தவன் அமைதியாக இருக்க, உனக்கு என் மேலே கோபம்னு எனக்கு புரியுது, என் மேலே தப்பு இல்லை சக்தி, பூமதி தான் பிடிவாதமாக இருந்தா என்றார். எனக்கு உங்கள் மேலே ஒரே ஒரு கோபம்தான், பூமதி என்னை விரும்புகிறா, என்னை கட்டிக்க ஆசைப்படுறான்னு என்கிட்ட ஏன் ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லலை? நீங்கள் மட்டும் என்கிட்ட சொல்லி இருந்தா எங்கள் கல்யாணம் இந்நேரம் முடிஞ்சிருக்குமே, அவளும் இப்படி அடுத்தவங்க வீட்டுக்கு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே என்றான். நல்லா சொன்னாய், எனக்கே அப்புறம்தானே தெரியுது. முதலில் நானும் சொந்தக்காரங்க மாதிரி தான் நினச்சேன், பூமதி தான் அவனை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாள் என்று என்றான்.